நீங்களும் உங்க ஃபேமிலியோட வந்து இங்க கண்டிப்பா ஷாப் பண்ணுங்க எல்லாத்துக்குமே இங்க வந்தீங்கன்னா இட்ஸ் ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் நீங்க கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்க பீ லெவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோட் டி நகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி இனிய தமிழ் மக்களே உங்கள் பாசத்திற்குரிய பாரதியா ஏதோ ஒரு புதிய உலகிற்கு அந்த மாதிரி சொல்ல வரும்போது என் நண்பன் இளையராஜா உலகத்தில் நம்ம எதை எதையும் அதிசயமாக பார்ப்போம் உலக அதிசயங்கள் எத்தனையும் சொல்லுவாங்க இன்றைய அதிசய அதில் அதிசயம் தாஜ்மஹால் சொல்லுவாங்க இப்படி ஒன்று அதில் இளையராஜா ஒரு பெரிய நினைவு இப்போ இந்தியாவிலேயே இதுவரையிலும் நம் நானும் சினிமா கலைஞர் நான் வந்துருவேன் எத்தனையோ மியூசிக் டேக்டர் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஆனால் அவனை சைல்டூட்லேருந்து நான் கூடவே வந்தேன் அது என்ன சக்தியோ அவனுக்கு அவன் கண்ணை பாருங்க ஒரு பவர் ஒரு பவர்ஃபுல் ஆயிடுச்சு அந்த உடல் மூஞ்சிலிருந்து இப்படி நான் என்னடா மேடின் கருதி நான் பேசவில்லை தவறாக எடுத்து விடாது நான் இளையராஜா அவர்கள் சொல்லலாம் சொல்ல முடியல அவன் எனக்கு சொல்லிப்படலாம் அதனால அதை யாரும் தவறாடுத்துக்குறீங்க சின்ன வயதிலிருந்து நான் ராஜாவை பாக்குறேன் எனக்கு ரொம்ப அதிசயம் இருந்து நான் வளர்ந்த நானே அதிசயப்படுறேன் அவன் மூச்சு தான் வெளியும் சும்மா அந்த விரலை வச்சுக்கிற தட்டு தட்டினா நம்மளுக்கு இசைச்சு தந்தாங்க ஹார்மோனியை நம்ம கீபோர்டு வாசிக்கிறதில்ல அந்த ஹார்மோனியை பற்றி என்னை வாசி வாசி நான் போட்டு துன்புறுத்தி எல்லா விரலையும் எழுத்து விடுறோம் அவனும் ட்ரை பண்ணுறான் நல்ல மியூசிக்கெல்லாம் விட்டுடுறான்னு மெட்டோமேட்டிக் இது அந்த ஹார்மோனியம் ஏற்பட்டோம் ഇളരാജാ ഇന്ത്യ മാിൽ എത്ര മാത്രയും ഒന്ന് സേർന്ന് അവിയും ഒരു വിളിച്ച അത് വിളാവിൽ കലർ அது ஒரு தூய்மையான சட்டை தூய்மையான மூஞ்சி எப்பட என் கூட தான் இருந்தேன் எப்படி இப்படி ஒரு ஞானம் ஊதிச்சு சின்ன வயசுலேயே ஞானம் எல்லா இடங்களும் சொல்லுவேன் அந்த காலத்து இன்றைக்கு என்ன அந்த காலத்துலேயே ஒரு ச ஒரு கம்பியை போட்டுக்குவோம் இதில் கட்டுவான் இந்த கம்பியை இங்கே போய் கட்டுவோம் ஒரு பூட்டு எடுத்துக்குவோம் நல்ல கல்வி இதெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டேன் ஒரு தட்டுவான் இது வைப்ரேஷன்ல இந்த பூட்ட வச்சிட்டு ஒரு அதிசய பிறவின்னு மடினா இருக்க சொல்லுவான் உண்மையிலேயே ஒரு அதிசய பிறவி காலங்களால் எத்தனைக்கு நூற்றாண்டுகள் ஆனாலும் இந்திய மாநிலமும் தமிழ் மாநிலமும் இளையராஜாவை மறக்க முடியாது நானே அசத்து வரேன் தான் ஒரு பெத்த தாய் பிள்ளையா அவங்களுக்கே அதிசயப்பட வச்சுருவோம் அதுபோல் ஒரு நண்பனாகவும் எனக்கு தெரியல உன்னை பற்றி பேசுறது கூட எனக்கு நிறைய தெரியல கிரேட் இளையராஜா இது எப்படி ரொம்ப கஷ்டம் இந்த படம் பண்ணுறது ரொம்ப ஆராய்ச்சி பண்ணணும் அவனோடு இருந்து வளர்ந்து ஒவ்வொன்றையும் கவலை சேரும் பெரிய பொக்கிஷமாக வர வேண்டும் ஒரு சினிமா மாதிரி வரக்கூடாது இந்தியாவில் மிகப்பெரிய பொக்கிஷம் இணையராஜா அது தனுஷு எனக்கு ஆச்சரியம் எப்படி கடவுள் போய் இப்படி சேர்த்துக்கிறார் நான் ரொம்ப அதிசய பிறந்துவேன் தனுசு அய்யோய் எப்படி நான் நடிகைனா எடுக்கிறதா இயக்குநராக எடுக்கிறடா நான் எடுக்கிறடா எந்த இதுக்கு கட்டுப்படாதே தனுசு எல்லாமி நான் கூட வேலை செஞ்சேன் மிரட்ட போயிடுச்சேன் அதே மனிதாபிமான திரைவு சரியாக கடவுள் கொண்டு சீத்திரக்காரன் இருக்க இளையராஜாவையும் தனுசு ஏன்னா எதுவும் நடக்க இருக்கிறது இது மிகப்பெரிய விஷயமாக இது நடக்க இருக்கிறது அதனாலாம் ரெண்டு பேரையும் கட்ட உடல் கூட உட்கார வச்சுட்டாங்க ரொம்ப பேச கூடாது இளையராஜாவை பற்றி பொழுங்க ஏன்னா தெரிஞ்சது தானே என் ஏகாதிகிட்டே இருக்கணும் தே வில் ப்ரூவ் அவங்க நிரூபித்து காட்டுவாங்க பாரதி ராஜா என்ன இந்த ராஜா வந்து இந்த ராஜாவுக்கு இப்படி தான்

வெற்றி பாரணைன்னா ரொம்ப அசக்தாக நினைக்கிறது தனுசு வெற்றி பாரணம் இந்த நாட்டினுடைய ஒரு பெரிய கலை உலகத்துடைய ஆசக்தி இளையராஜாட்டில் வந்து உட்காந்து இருக்காங்க ஏன்னா எனக்கு இளையராஜாட்டில் போய் உட்காந்து பேசுறதுக்கே அவங்க என்னங்க ரொம்ப அற்புதமாக இருக்குது கேட்பான் ரொம்ப அற்புதமாக இருக்குது நம்ம சொல்லி பார்ப்போம் என்ன அற்புதம் எல்லா பாட்டு சூப்பராக ஆ நான் அவனுக்கு பிரபமாக பாராட்டுவேன் பேசிக்கிட்டு தெரியாது அதனாலதான் ஏன் கமலஹாசன் வரிசையாக சொல்ல முடியாது அவனாம் கலைவரத்துடைய மிகப்பெரிய சொத்து தண்ணி தண்ணிங்க போவான்

அப்படி ஒரு நடப்பான் கடவுள் நான் எவ்வளவு பெரிய பாக்கியசா கமல் கூட சேர்ந்து விளைச்சேன் தனுசுட வெற்றி மாறையும் நான் நான்தான் லைக்கான அந்த பதினாலும் ஒரு ஒரு நடப்பான் சொல்லலாம் எவனாவது எல்லா ஹீரோ ஒரு பாப்புலர் ஹீரோ எல்லாத்தையும் கழட்டி போட்டு ஒரு கோபமெண்ட்டு மட்டும்தான் கொடுத்தேன் அவனுமே சொல்லலை என்ன பண்ண என்ன கட்டடமா இல்லை அது துணுமா சொல்லணும் அதாவது துணிச்சல் இல்லை மே கலைஞர்கள் அவன மாதிரி துணிச்சலான கலைஞன் சாக்ரிஃபைஸ் கலைகள் கிடையாது ஏதோ கேரக்டர் இல்லை அந்த ஆள் அதை எங்கேயும் வந்தோம் அந்த பத்து செகண்டில் உள்ள நுழைஞ்சி நமக்கே தெரியாத ஒரு டைமன் சொல்லணும் நம்ம எப்படி நினச்சிட்டு இருப்போம் ஆத்தா வையன் காசு விடுன்னு எப்படி சொல்லுறது நம்ம வேற மாதிரி சொல்லி கொடுப்போம் பார்த்தையும் காசு போகிறேன்னு சொல்லுங்க சார் அதில் சேஞ்சஸ் பண்ணுவோம் இந்த ஸ்லாங் வேலை மாதிரி இருக்கும் உச்சரிப்பு அத்தகைய பெருங்கலைஞன் இளையராஜா கமல்ஹாசன் தனுஷ் வெற்றிமாரன் எல்லாமே எல்லாம் பெரிய பெரிய ஆட்களாக தான் மிக சிறப்பாக இந்த படம் வந்து த வேர்ல்டு ரெக்கார்ட் ஃப்ரம் தமிழ் இந்த வேர்ல்டு ரெக்கார்டு ஃப்ரம் தமிழ் வந்து ஒரு ஜாப்பனீஸ்காரன் பார்க்கணும் சைனாக்காரன் பார்க்கணும் அமெரிக்கன்ஸ் பார்க்கணும் எல்லா பேருந்து இந்த படத்தை பார்க்கணும் இது வெற்றி அடைய வாழ்த்து கூற வார்த்தைகள் இல்லை தெர் இஸ் நோ வேர்ஸ் டு கேட்ச் அண்ட் டெல் டெல்ட வார்த்தைகளை வசமாக இழுத்து பிடித்து சொல்ல தெரியவில்லை இன்னைக்கு உடம்புக்கு முடியல சரி இப்போ வந்துடும் ஏன்னா இளையராஜ் எப்படிலாம் வீட்டில் படுக்க முடியும் எது நிற்கிறது நடந்தாலும் காட்டிகிட்டுதான் வந்தேன் எனக்கு உடம்பாட்டி தான் நடக்க மாட்டேன் மேலே ஏற்பட்டி கொடுத்துருவாங்க உடம்பு சரி பிள்ளைங்க நடந்து காட்டுற நடந்து காட்டிட்டு அப்புறம் தாங்க வந்தேன் அதே மாதிரி காசு வந்து சார் வேற என் கடைசி மூச்சு இருக்கும் வரை சினிமாவில் நான் திங்காக வர வேண்டும் என்று நினைப்போம் அது என்னால தயவுசெய்து எந்த சூழ்நிலையிலும் பாரதி தன்னை எட்ச நாட்டார் அப்படின்னு நினைச்சிக்கிறேன் அது எல்லாத்தையும் சினிமா எனக்கு வேற என்ன அறிவு ஒண்ணும் தெரியாது சினிமா அவத்தரை ஒண்ணுமே தெரியாது அதுலேயும் போனா தான் எனக்கு மரணம் ஆ டோன்ட் ஃபீல் ஃபார் மீ ஐ ஓகே

அவன் அருள்மாயிரு செப்ப ஒரு டைப்பான ஆளு டைரக்டருக்கான அய்யோயோயோயோ அவன் குலகாரன் படம் பாருங்க குலமோருன்னு தெரியும் அற்புதமான டைரக்டர் நான் எப்படி அவனுக்குள்ள வர்றது நாங்கள் வந்து இத்தனை படம் பண்ணிட்டோம் டைரக்டர் வந்துட்டோம் ஆனால் வித் அருள் மாயர் கிரேட் உன்னுடைய கூட்டணி அற்புதமாக இருக்கிறது பெரிய உலக ரெக்கார்டு வேர்ல்டு ரெக்கார்டாக இருந்து திகழ வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி